Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகியிருந்து. தொடர்ச்சியாக 4, 5, 6 வசனங்களிலே என்னென்ன காரியங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே உணர்த்துகிற காரியம், நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆம், அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. எப்படி என்றால், ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஊழியர்கள் சொன்ன காரியம் வேதத்தின் அடிப்படையிலே பார்க்கிற பொழுது நமக்கு தூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கத்திலே தேவ தூதர்களும் மறுபக்கத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் சாத்தானும் நம்முடைய அருகாமையிலே இருக்கிறான் என்கிறதை வேத வல்லுநர்களும் வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்க முடியும். நற்காரியங்களை செய்கிற பொழுது தேவதூதனானவன் தேவனிடத்திலே கடந்து சென்று இப்படிப்பட்ட காரியங்களை விவரித்து சொல்கிறதை போலவும், சத்ருவான பிசாசானவன் நம்மை தீங்குக்கு உட்படுத்தி நம்மை தீய வழிகளில் நம்மை நாசமாக்கும்படிக்கு அவனுடைய கிரியைகளும் நாம் செய்வோம் என்று சொன்னால், அவனும் தேவனண்டையிலே யோபுவை குறித்து அவன் எப்படி தேவனுக்கு முன்பதாய் உன் தாசனாகிய யோபுனுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சம்பவங்களை பார்க்க முடியும். சத்ருவானவன் பிசாசானவன் தேவனிடத்தில் அவன் சொல்லுகிற காரியங்களை பார்க்க முடியும். அதுபோல இன்றைய தினத்தில் இந்த வாக்கியத்தை வாசிக்கிற பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் பரிசுத்தத்தை தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார் என்பதை வலியுறுத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் விரும்புகிற பிரகாரமாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய பரிசுத்த ஜீவியத்திலே நாம் வளர்கிறதற்கு தேவனண்டை நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த உலகத்தின் அதிபதியானவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு விரோதமாகவும் நம்முடைய குடும்பத்திற்கு விரோதமாகவும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாகவும் அவன் செயல்பட்டு கொண்டுதான் இருப்பான். இவைகள் எல்லாவற்றையும் தேவ பிள்ளைகளாகிய நாம் அறிந்து அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் விலகி தேவன் விரும்புகிற பரிசுத்த ஜீவியம் நாம் செய்யும்படிக்கு இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள், இச்சைகள், பாவ காரியங்களுக்கு நம்மை விட்டுக்கொடாமல் தேவன் நடத்துகிற பாதைகளிலே நாம் நடந்து தேவனுக்கு பிரியமாய் நாம் வாழ்வோம். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான நாளிலும் உம்முடைய வார்த்தையின் மூலியமாக எங்களோடு நீர் இடைபடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதியும். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்கிற வார்த்தையின்படி எங்களை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்தி உம்முடைய சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் நாங்கள் நிற்கும்படிக்கு எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.